So mentioned in the court cases, it's not nice to keep the land which is private. So you can give the land to the
But we don't know. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், கிளிநொச்சி மாவட்டத்தில் அபரிமிதமான பார்கள் இருக்குது. அப்ப அது சம்பந்தமாக அதுக்கு அரசியல்வாதிகள் பின்புலம் இருக்கின்றார்களா என்பது அண்மையில நாளைக்கு வெளியில வரும். சரி,
இந்த ஆறால கொடுக்கப்பட்ட லிஸ்ட்டும் வெளியிடவும். அரசியல் ஆறாறு அரசியல்வாதிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள், ஆறாறு இது வந்திருக்கின்றதும் வெளியிடணும். அதே நேரம்
மக்களுடைய போராட்டம், மக்களுடைய கவனஈர்ப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்படுமாக இருந்தால் மக்களுடைய எதிர்ப்பின் காரணமாக.
கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்திலே இடம்பெற்று வருகின்றது. கடத்தொழில் அமைச்சரும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவருமாக இருக்கக்கூடிய இராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையிலே இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது இடம்பெற்று வருகின்றது. இக்கூட்டத்திலே கிளிநொச்சி மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் முரளிதரன், வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், இளங்குமரன், ரஜீவன், ராமநாதன் அர்ச்சுனா, ஸ்ரீ பவானந்த ராஜா உட்பட பல்வேறு அதிகாரிகள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். பல்வேறு விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டு வருகின்றன. அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
ஒருங்கிணைப்பு குழு தலைவர் நியமிக்கப்பட்டு அதன் பின் கூடியிருக்கின்றோம். அந்த வகையிலே தற்போது இந்த கடற்தொழில் ஐயா அவர்களையும் இந்த சந்தர்ப்பத்திலே இந்த எங்களுடைய கௌரவ கலையும் இந்த நிகழ்வுக்கு அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். கௌரவக்கு அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். கௌரவ இன்னும் இந்த நிகழ்வுக்கு வருகை இந்த எங்களுடைய மாவட்டத்திலே முக்கிய பிரச்சனைகளாக இருக்கின்றன. எனவே இந்த இரண்டும் குறிப்பாக நகர மத்தியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் வழங்கல் அரசியல் தலையீடுகள் உள்ளதாக செய்திகள் வெளிவரும் செய்திகளாலும் குறித்த மதுபான சாலைகளின் அமைவிடங்கள் பொருத்தப்பாடின்மையாலும் மக்கள் விசனமடைந்துள்ள நிலையில் கிளிநொச்சி நகர திட்டமிடலுக்கு பொருந்தாத வகையிலும் பொது பயன்பாட்டு நிறுவனங்களை அண்மித்தும் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையிலும் மக்கள் நடமாட்டம் மிகுந்த இடங்களில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட மதுபான சாலைகளின் அனுமதி பத்திரங்களை ரத்து செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றி தொடர் நடவடிக்கைகளை மேற்கொள்ள.
இது வந்து ஏற்கனவே தலைவர் இதில் இந்த ஆறால கொடுக்கப்பட்ட இந்த லிஸ்ட்டும் வெளியிடவும், அரசியல் ஆறாறு அரசியல்வாதிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள், ஆறாறு இது வந்திருக்கின்றதும் வெளியிடவும். அதே நேரத்தில் இந்த கிளிநொச்சி நகரத்துக்கு இது பொருத்தம் இல்லை என்றது பல பேருடைய கோரிக்கை. நீங்களும் உங்களோட தலைமை உரையிலும் சொல்லியிருந்தீங்க. இப்போ இதுக்கு ஒரு தீர்மானத்தை இன்றைக்கு நிறைவேற்றுவோம். இதை நீக்கிறதுக்கான முடிவை நாங்கள் முன்வைக்கிறோம், எடுக்கப்படும்.
உண்மையிலே இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கடந்த அரசாங்கத்தின் போது இறுதியான கட்டத்தில் தேர்தலை இலக்காக வைத்து கொடுக்கப்பட்ட அனுமதி பத்திரங்கள் அனைத்தையும் கேன்சல் பண்ணப்பட்டிருக்கு. ஒன்று, சரியா. ரெண்டாவது, ஒரு சில மதுபான சாலைகள் வந்து அனுமதி வழங்கப்பட்டதன் பிறகு அந்த மதுபான சாலை உரிமையாளர்கள் கோடிக்கணக்கில் செலவழித்து உண்மையிலேயே அதை ஓப்பன் பண்ணுறதுக்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க. இப்போ அதற்கான அனுமதியை கொடுத்தது யாருன்னு கேட்டால் ஒன்று மதுவரி திணைக்களம், அடுத்து அங்கே இருக்கிற அந்தந்த பிரதேசங்களுக்கு டிஎஸ் ஊடாகத்தான் இந்த அனுமதி வழங்கப்படுது. அப்போ அவ்வாறான வழங்கப்படுகின்றதுகளை கேன்சல் பண்ணுகின்ற பொழுது உண்மையிலே நமக்கு வருகின்ற பிரச்சனை தான். அதுக்கு அடுத்து நீதிமன்ற ரீதியான பிரச்சனையும் வருது. சரியா. இருந்த போதிலும் கூட நாங்களும் கூட நான் ஓப்பன் அந்த இடத்துல சொல்கிறேன், கடந்த யாழ்ப்பாணத்தில் பல இடங்களில் நாங்கள் இப்படி தற்காலிகமாக மூடப்பட்ட வச்சிருக்கிறோம். இப்போ அதற்காக நாங்கள் எடுத்த நடவடிக்கை தான் வேறு எதுவும் இல்லை. ஏன்னு கேட்டால் மக்களுடைய போராட்டம், மக்களுடைய கவனஈர்ப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்படுமாக இருந்தால் மக்களுடைய எதிர்ப்பின் காரணமாக அந்த இதுகள் தற்காலிகமாக நிறுத்தப்படலாம் அல்லது ரத்து செய்யப்படலாம்.
நீங்க ஒரு குழுவை நீங்க ஒரு குழுவை
சரியா? ஒன்று அதனால வேண்டி அது ஒன்று. ஏன்னு கேட்டால் இப்போ நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நமக்கு எல்லாத்துக்கும் நமக்கு ஒரு சட்டம் ஒன்று இருக்குது தானே, என்ன நீதி ஒழுங்குமுறை ஒன்று இருக்குது, அதுகளை நாங்கள் உடைச்சி கொண்டு எல்லாத்தையும் மீறி கொண்டு போக ஒன்று. இரண்டாவது, நமக்கு எல்லாருக்கும் தெரியும் கிளிநொச்சி மாவட்டத்தில் அபரிமிதமான பார்கள் இருக்குது. அப்ப அது சம்பந்தமாக அதுக்கு அரசியல்வாதிகள் பின்புலம் இருக்கின்றார்களா என்பது அண்மையில் நாளைக்கு வெளியில வரும். சரி, ஏன் கேட்டால் வேறு எதுவும் இல்லை, இது சிபாரிசு செய்தவர்கள் யாருங்களா? சிபாரிசு செய்தவர்கள் அரசியல்வாதிகள் ஊடாகத்தான் இதுக்கு பின்னுக்கால போயிருக்குது. அதனால அந்த சிபாரிசு செய்த பெயர்கள் எதிர்காலத்தில் வரலாம், அது வேற கதை. இருந்த போதிலும் கூட உண்மையிலேயே இவைகளை க்ளோஸ் பண்ணுவதற்கான நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுல நம்ம தெளிவாக இருக்கிறோம். அதற்கு இங்கே இருக்கின்ற எம்பிமார்களுடைய, இங்கே இருக்கின்ற மக்களுடைய ஒத்துழைப்பு கட்டாயம் தேவை. அதே நேரத்தில் இந்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த நிறுவனங்கள் மறுபடியும் இதை ஏதாவது மேல் பரிசீலனை செய்ய முடியுமாங்கிறத நாங்கள் பார்க்கணும். ஏட்டா நமக்கு பக்கத்தில் பள்ளிக்கூடம் இருந்தால் இயலாது, கோயில் இருந்தால் இயலாது, அல்லது முக்கியமான இடங்கள் இருந்தால் இயலாது. அப்படியாப்பட்ட இருக்கின்ற போதும் கூட நமக்கு தெரியும் பக்கத்தில் கோயிலும் இருக்குது, பக்கத்தில் பாடசாலையும் இருக்குது, இடையில பாரும் இருக்குது. அப்படி எப்படி நாங்கள் கொடுக்கப்பட்டது வழங்கப்பட்டதுங்கிறது பிரச்சனை ஒன்று இருக்குது. அப்படியா இருந்தால் உண்மையிலே அதிகாரிகள் இதுக்கு பொறுப்பு சொல்லணும். அதனால அந்த மாதிரியான காரணங்களை வச்சு சரி நாங்கள் அளவுக்கு அதிகமாக இருக்கின்ற 3 பேருக்கான
இல்லை, ஒரு விசேடமாக நீங்கள் ஒரு குழு என்றாலும் அரசாங்க அதிபர் நியமிச்சிருந்தாலும் இது விரைவாக இதுக்கு நடவடிக்கை நாங்கள் எடுக்கத்தானே வேணும்.
உண்மையிலே இதற்கு சரியா ஒரு சின்ன குழு ஒன்றை நியமித்து அந்த குழுவினுடைய அறிக்கையை நாங்கள் ஒரு 2 வாரத்தில் எடுத்துக்கொண்டு என்ன எத்தனை பார்
16
புதிதாக
16 வந்து
ஏற்கனவே அந்த அம்பல பெருமாள் சந்தி வட்டக்கச்சியில் போட்டதுக்கெல்லாம் மக்கள் கடிதங்களாக எழுத்து மூலம் தந்தும் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை.
இந்த பூநகரியிலேயும் ஆஸ்பத்திரி பக்கத்துல 200 மீட்டருக்கு பக்கத்துல திறந்திருக்காங்க தற்காலிக பில்டிங்ல பூநகரி பிரதேசத்துல.
யாரும் இந்த எக்ஸன் டிபார்ட்மெண்ட் யாரும் இருக்கிறாங்களா
அது மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க.
சொல்லுங்களேன். සිංහල කියන්න කමන්න සිංහලෙන්. මේ මයික් එක.
மைக்க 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 தனுஷ.
මා තේරුණාද ඔයාට?
නෑ සර්, තේරුණේ නෑ.
මෙහෙමයි දැන් බාර් 17ක් ඇවිල්ලා තියෙනවනේ මේක.
16ක් සර්.
16.
FL4 16ක් සර්.
එතකොට ඒ 16 මෑත කාලේ ආපු ඒවානේ.
ඔව්. මේ අවුරුද්දේ ඔක්කොම.
ඒ වට දැන් ජනතාව විරෝධයක් තියෙනවා. එක. හරි. දෙවෙනි එක තමයි මේ යෝජනාව ගේන්නේ ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා තමයි ගේන්නේ. එයා කියනවා මේ වගේ මේ
Cases are taking up to 10 years to 15, 20, maybe 50 years. So mentioned in the court cases, it's not nice to keep the land which is private. So you can give the land to the GA.
But we don't know who is the owner of the land.
Yeah, you can give the land to the GA, whereas when he founds the owner, proper owner, he can release. But telling the reason that there are no proper landowners and there are no kind of court cases which is not finished, therefore we are occupying the land is not nice, in my opinion. Thank you.